வணக்கம் செல்லக்குட்டிகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம கரடி டாக்டர் என்ற புத்தகத்திலிருந்து கன்னிக்கோவில் ராஜா மாமா எழுதின கதையிலிருந்து ராட்டின குதிரை என்ற கதையை தான் கேட்க போகிறோம். தீபாவளி ஸ்பெஷல் ராட்டின குதிரை. ராட்டினம்னா என்ன தெரியும்ல, பீச்சு எல்லா இடத்துலையுமே குதிரை மாதிரி இருக்கும், எல்லாரும் போய் விளையாடுவோம். அன்னைக்கு ஒரு சண்டே நிறைய குழந்தைங்கள ராட்டினத்தில் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த இரும்பு குதிரை மேலே ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. இருட்டை வர தொடங்கிடுச்சு. வண்டியை தள்ளிக்கிட்டே வந்தார் அதனோட ஓனர் சேகர். வண்டி சக்கரங்களை எல்லாம் இணைச்சி இரும்பு சங்கையில போட்டு வீட்டுக்குள்ளே போறாரு. வாசல்ல இருந்த வேப்ப மரத்துல இருந்து காத்து ஹுஸ் ஹுஸ் அப்படின்னு வீசிக்கிட்டே இருக்கு. அதுல மஞ்சள், சிவப்பு, நீலம், பச்சை, கருப்பு, வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு 6 வண்ணங்களோட அந்த இரும்பு குதிரையை முதுகுல கமல், ரஜினி, விஜய், அஜித், சூர்யா, சிம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆக்டர்ஸ் பேருமே அங்கே அழகாக எழுதி வச்சிருக்காங்க. பொதுவாக மெதுவாக அந்த காற்று அடிக்கும்போது சுற்றிக்கிட்டே இருக்கா. அதில் மெதுவாக அந்த விஜய் குதிரை என்ன சொல்லுது, அப்படி அம்மா அம்மா அப்படின்னு நெளிய ஆரம்பிக்குது. அப்பா என்ன வலி, எத்தனை குழந்தைங்க, என் முதுகே போயிடுச்சு, எனக்கு இன்னைக்கு ரெஸ்டே கிடைக்கல அப்படின்னு சொல்லிச்சு. அப்படின்னு கனைச்சபடியே சூர்யா குதிரை கனைக்குது. என்ன நீ அஹஹான்ற புலம்புற வர, அது சிரிக்குது அப்படின்னு அஜித் குதிரை சொல்றாங்க. ஆமா, சிரிக்காம என்ன சொல்றது, குழந்தைங்களை மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுக்காக வெறும் இரும்பா இருந்த நம்மளை உருக்கி குதிரையா செஞ்சு அழகா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச கலர்ல நமக்கு பேரும் வச்சு அவங்கள சந்தோஷப்படுத்துறது தான் நம்ம வேலைன்னு வச்சிருக்காங்க. அவங்கள சந்தோஷம் தானே நம்ம படுத்தணும், இதுக்காக யாராவது புலம்புவாங்களா அப்படின்னு சூர்யா குதிரை கேட்குது. அதை கேட்டுட்டு இருந்த மற்ற குதிரைகளும் ரொம்ப அமைதியா இருக்கு. ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான், எனக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சிம்பு குதிரை சொல்லுது. அதெல்லாம் சரி, நாம சிறப்பா இயங்குறதுக்கு கொஞ்சம் கிரீஸும் ஆயிலும் போட்டா நாமளும் சரியாயிடும். இந்த மனுஷன் நாம சத்தம் எழுப்புற அளவுக்கு விட்டு வச்சிருக்காரு, அதுதான் என் வலிக்கு காரணமா இருக்கு அப்படின்னு அந்த விஜய் குதிரை சொல்லுது. ஆமா, எனக்கும் ஒரு போல்டு கழண்டு விழுந்துருச்சு, அதை கூட கவனிக்காம இருக்கிறாரு இந்த மனுஷன் அப்படின்னு அந்த கமல் குதிரை சொல்லுது. அவர் மட்டும் என்ன செய்வாரு, காலை பாருங்க, செருப்பு கூட இல்லாம தெரு தெருவா நம்மளை இழுத்துட்டு போறாரு. 2 பசங்க வந்தாலே பெரிய விஷயமா இருக்கு, ஏதோ இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி குதிரை சொல்றாங்க. இப்படி குதிரைகள்லாம் அவங்கவுங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கும்போது சாப்பிட்டு முடிச்சு சேகர் வந்து, மலர் இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்ல, ரொம்ப நாளா இந்த வண்டிக்கு சர்வீஸ் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா பணம் தான் சேர மாட்டேங்குது, சரி சரி அந்த உண்டியல் எடு அப்படின்னு சொன்ன உடனே உண்டியல் சத்தம் கேட்ட உடனே பரத் மான போல துள்ளி எழுந்து வரிசையா வச்சுட்டு இருந்த 3 உண்டி எடுத்துட்டு வராங்க. அது என்னப்பா 3 உண்டி? ஆமா அப்பா இந்தாங்கப்பான்னு கொடுத்த அந்த 3 உண்டியில என்ன இருக்கு தெரியுமா? அதுல வந்து ஒன்று கல்வி செலவுக்கு, ஒன்று வண்டி செலவுக்கு, ஒன்று குடும்ப செலவுக்குன்னு எழுதியிருக்கு. அப்பா கேட்குறாரு, என்னடா நீ ஒன்றும் தூங்கலையா? இல்லைப்பா, ஒன்றும் தூக்கம் வரல. படிப்பு உண்டியில் மட்டும் ஏற்கனவே ரொம்ப காசு இருக்குது. வண்டி செலவு உண்டியில் கொஞ்சம் தொகையும் குடும்ப செலவு உண்டியில் காலியாகவும் இருந்தது. இன்னைக்கு வியாபாரம் தொகையை எடுத்து கீழே வைக்கிறாரு. 10 ரூபாய், 20 ரூபாய் எல்லாம் சுருட்டி சுருட்டி இருக்குது. அந்த தாளெல்லாம் பிரித்து எண்ணும்போது அதில் வந்து 20, 50, 100ன்னு எல்லாத்தையும் அடுக்கி வச்சா மொத்தம் 1850 ரூபாய் இருக்குது. இன்னைக்கு வியாபாரம் இந்த வாரம் மொத்தமே இப்படி தான் வந்திருக்கு அப்படிங்கிறாரு அங்கிள். ஏங்க இப்போல்லாம் வருமானம்லாம் கம்மியாக இருக்குது? ஆமாம் மலர், வண்டியில் கொஞ்சம் வேலை இருக்குது, அது சரியானதால் சத்தம் வருது. குழந்தைங்களை குதிரை மேலே உட்கார வைக்க பயப்படுறாங்க. 2000 ரூபா இருந்தால் சரிப்படுத்திடலாம் அப்படின்றாரு வருத்தமாக. 50 ரூபாய் சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாரு. 3 உண்டியில் தலா 600 ரூபாய் சரியாக போட்டுட்டு, சரி நேரம் ஆயிடுச்சு, உண்டியில் எடுத்து வச்சுட்டு தூங்குங்க அப்படின்னு பரத்தும் சரின்னு சொல்லிட்டு போய் படுத்துக்கிறாங்க. மறுநாள் காலையில் அப்பா கிளம்பும்போது அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரான் பரத். காலையில் கல்வி செலவுக்கு உண்டி எண்ணி பார்த்தேன்ப்பா, 1400 ருபீஸ் இருக்குது. நேற்று எனக்கு நீங்கள் 600 கொடுத்தீங்களா, அதையும் போட்டு இன்னைக்கு வண்டியை சீர்படுத்திடுங்க, அப்போ தான் நிறைய வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறான் பரத். அது சரிதான்ப்பா, ஆனால் அது உன்னோட படிப்பு செலவுக்குள்ள எடுத்து வச்சிருக்கேன். அப்பா வண்டி நல்லா இருந்தால் நிறைய குழந்தை வருவாங்க, அது மட்டுமா குழந்தைங்க பாதுகாப்பு தானே முக்கியம். அதனால நான் படிப்பு செலவுக்குன்னு எடுத்து வச்ச பணத்தை பாதுகாப்புக்காக பயன்படுத்துறது தப்பு இல்லைப்பா. கொஞ்ச நேரம் யோசிக்கிறார் அப்பா. சரிப்பா, நீ சொல்கிறது சரியாக தான் இருக்குது, குழந்தைங்க பாதுகாப்பு தானே முக்கியம். இன்னைக்கு முதல்ல வண்டியை சரி செஞ்சிடலாம், இந்த வாரம் வர லாபத்தில் 2 மடங்கு படிப்பு செலவுக்கு எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறாரு. அட குழந்தைங்க மனசு பெரிய மனசு தான் அப்படின்னு இங்கேருந்து வாழ்த்துது விஜய் குதிரை. ஆமாம், இனி நம்ம தேவையில்லாமல் சத்தம் போட மாட்டோம், குழந்தைங்களை மட்டும் மகிழ்ச்சியாக வச்சுப்போம் அப்படின்றது மற்ற குதிரைகளை. உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சாந்தி சரவணத்தை. பாய்.